இந்த வீடியோவில் எந்த மாடல் கொஷின் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நாள், மாதம், அப்புறம் வருடம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாடல் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரூபாய் 12,000க்கு 9% ஆண்டு தனிவட்டி வீதத்தில் 21 மே மாதம் 1999 ஆகஸ்ட் 2 1999 வரை தனிவட்டி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பி கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க. இந்த மந்த்துலேருந்து இந்த மந்த் வரைக்கும் ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இயர் ஒன்றா தான் இருக்குது. ஓகேவா? அப்போது இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் எவ்வளோ தனிவட்டி அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. அப்போது எனக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னா, அந்த டேஸ் எவ்வளோ நாள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், 21/5/1999. ஓகேவா? இன்னொன்று என்ன சொல்லியிருக்கான், ஆகஸ்ட் 2. அப்போது 2 10வது மாதம் ஆகஸ்ட்னா 1999. இயர் வந்து ஒன்றா தான் இருக்குது, அதை நான் விட்டுறேன். அப்புறம் இங்கே என்ன இருக்குன்னா அஞ்சாவது மாதம். அப்போது மே மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் இருக்கும்? 31 நாள் இருக்குமா? அப்போ 31ல் 21 நாள் போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குது? மே மாதத்தில் 10 நாள் இருக்குது. ஓகேவா? அடுத்தது என்ன இருக்குது? ஜூன் மாதம் இருக்குது. ஜூனில் எத்தனை நாள் வரும்? 30 நாள் வரும். ஜூனில் எத்தனை நாள் வரும்? 30 நாள் வரும். ஜூலையில் எத்தனை நாள் வரும் உங்களுக்கு? 31 நாள் வரும். அப்புறம் என்ன வரும்? ஜூலைக்கு அப்புறம் ஆகஸ்ட்டில் 2ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. அப்போ ஆகஸ்ட்டில் அதை 2 எடுத்துக்கணும். இப்போ ஆட் பண்ண என்ன வரும்னா 3 3 6 7 73. ஓகேவா? அப்போ 73 நாள் அப்படிங்கிறது என்னோடய வேல்யூ. இப்போ நான் இதை எழுதுகிறேன். P is equal to 12,000. ஓகேவா? அப்புறம் R equal to 9%, N is equal to என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கேன், 73ன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இது வந்து டேஸ் தானே உங்களுக்கு. அப்போ இங்கே என்ன பண்ணலாம், 365 கீழே போடலாமா? ஒரு வருஷத்துக்கு 365 நாள். இதை அடித்து என்ன சொன்னேன் நான், 1/5 அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோஸில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். n equal to 1/5ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போது தனிவட்டி தான் இங்கே என்ன கேட்குறாங்க. அப்போது தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னென்னா, SI equal to PNR divided by 100. ஓகேவா? பியோட வேல்யூ என்ன நமக்கு தெரியும், 12,000 இன்ட்டு என்னோட வேல்யூ 1/5 இன்ட்டு ஆரோட வேல்யூ 9. கீழே என்ன பண்ணுவோம், டிவைடட் பை 100ன்னு எழுதுவோமா? அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். 5 1 is 5 அடிச்சலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 5 24 are 120. அப்போது இங்கே என்ன இருக்குது மீதி, 24 இன்ட்டு 1 இன்ட்டு 9ன்னு இருக்கா? அப்போது 24 ஒன்னோட மல்டிபிள் பண்ணால் அதே 24 தான். நெக்ஸ்ட்டு 9. இதை நான் மல்டிபிள் பண்ண என்ன வரும், 9 4 are 36 balance 3, 9 2 are 18, 18ஓட 2 3 add பண்ணால் 21. அப்போ எஸ்ஐ வந்து நான் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 216. ஓகேவா? அவ்வளோதான். இந்த மாடலில் மாதம் நாள் கொடுத்துருக்காங்க, மாதம் கொடுத்துருக்காங்க, வருடம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாடல். இந்த மாடலுக்கும் அதே ஃபார்முலா தான். நமக்கு வந்து 73 டேஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து எண்ணில் கொண்டு வந்து எப்படி கன்வெர்ட் பண்ணணும்னா டிவைட் பை 365. ஒரு வருஷத்துக்கு உள்ள நாளை போட்டுட்டு அதை கேன்சல் பண்ணோம்னா 1/5. அதை வந்து நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம் அப்படின்னாக்க ஆன்சர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.